ஒரு காட்டு காட்டுங்க பாஸ், அப்பதான் அமௌண்ட் ஏறும்.
சட்டு ஒரு போன் ஒண்ணு போட்டுக்கலாமா?
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. ஹலோ நூறா? என்ன நூறுங்கற? என் பொண்டாட்டி பேர் நூர்ஜஹான் இல்ல, செல்லம்மா நூறு நூறுன்னு கூப்பிடுவேன்.
அப்படியா? சரி சரி,
சீக்கிரம் வாங்க, பாத்தி எல்லாம் போயிட போறாங்க.
அதையும் நாங்க குடிப்போம்.
கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
டிபனா யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
அப்பா கால் தெரியுதுப்பா.
இவ்வளவு பெரிய உடம்புல கால் தெரிஞ்சா என்னடா ஆயிரும்?
அப்பா நான் உன் கால சொல்லப்பா, கோழி கால.
போடா போடா, இந்த விளையாட்டுக்கு நான் வரலடா.
டேய் நான் சொல்றது கேளு, கண்ணை மூடிக்கிட்டு எங்கேயும் பார்க்காம வந்துரு. நான் கூட அப்படிதான் வந்தேன். ப்ளீஸ் டேய் வாடா.
இதுல ரெக்கமெண்டேஷன் வேறயா? வரடா, அத வந்துகிட்டு இருக்கேன்.
அப்படியே வா.
வரேன், வந்துட்டேனடா.
வந்துட்டேடா.
வரடா.
இந்த ரவுடி கிட்டப்புல உங்ககிட்ட யாரும் நெருங்க முடியாது. நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
Come standing.
Super.
ஐயோ, நடக்கிறது, ஓடுறது, தாவுறது, குதிக்கிறது, ஓடுறது போடுறது.
இது
அட பாவிங்களா, ஒரு மினி முனியாண்டி விலாசே அண்டர் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு ஐயா. டிஸ்கவரி சேனலே செத்து கிடக்குது ஐயா. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறதுனால தானே சாப்பிடுற போப்பா.
வா சுருதி.
இதுதான் புதுசாக வாங்க போகிற தம் பிரியாணி பாட். Blueberry, strawberry,
நல்லா சர்க்கஸ் பண்றானா நீ?
Apples, small apples.